சாபம் ஆசீர்வாதமாக மாறும். உபாகமம் இருபத்தி மூன்று ஐந்து. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார். இதனாலே விண்துளிகள் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஈசாக்கு என்ற அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னெண்டிலே வாசிக்கிறோம். ஆம், கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தனால் அவர் நூறு மடங்கு பலனடைந்தார். நம்முடைய வாழ்க்கையில் பற்றாக்குறைகள் வரும்போது, தொழிலில் நஷ்டம் வரும்போது தேவனிடம் மன்றாடி ஈசாக்கை போல ஆசீர்வாதத்தை கேட்க வேண்டும். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நம்மையும் நூறு மடங்கு ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை நானூறு ஆண்டுகள் இருளில் இருந்தனர். மரண இருளின் தேசத்தில் குடியிருந்தார்கள். ஏசாயா ஒன்பது ரெண்டு. தேவன் அவர்களை தம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். அடிமைகளாகவே வாழ்ந்தவர்களின் பெருமூச்சை கேட்டு ஆசீர்வாதமான வாழ்வை அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஒரு தம்பதியாருக்கு திருமணமாகி சில ஆண்டுகளுக்கு பிறகு ஏழு மாதத்திலே ஒரு குழந்தை பிறந்தது. குறை பிரசவமானால் தாயையும் சேயையும் கருத்தாக கவனித்து வந்தனர். ஆனாலும் ஒரு நாள் அக்குழந்தை இறந்து விட்டது. அதை சவரையில் வைத்துவிட்டு உற்றார் உறவினருக்கு தகவல் தெரிவித்தனர். குடும்பமே சோகத்தில் ஆழ்ந்தது. எல்லோரும் அழுதபடியே இருக்க குழந்தையின் தந்தையோ, நான் என் பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று கூறி பிணவரைக்கு சென்றார். தன் குழந்தையை பார்த்தார். அவ்விடத்திலே அநேக பிணங்கள் நடுவே முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். ஏன் இந்த குழந்தைக்கு இந்த சாபம் என்று வேண்டினார். எல்லா சாபமும் நீங்குமாறு ஜெபித்தார். என்ன நினைத்தாரோ தெரியாது. அருகில் இருந்த ஒரு குச்சி எடுத்து அந்த குழந்தையின் காலை தொட்டார். என்ன ஆச்சரியம், கால் அசைந்தது. ஓடிச் சென்று மருத்துவரிடம் நடந்ததை கூறினார். சிகிச்சை அளிக்கப்பட்டது. குழந்தை பிழைத்து கொண்டது. அக்குழந்தையை பெற்றோர் பேணி காத்து வளர்த்தனர். அவன் வளர்ந்து பின்னாளில் ஒரு மிகச்சிறந்த வயலின் வித்துவனாக சாபம் ஆசீர்வாதமாக மாறிற்று. சூழ்நிலை எண்ணி நொந்து போகாமல் தேவனிடம் நம்பிக்கையாயிருந்து நம்பிக்கை அடைந்து மேன்மை பெறுவோம். உன் தேவனாக கர்த்தர் அந்த சாபமான சூழ்நிலையை மாற்றி போட்டு அனைத்தையும் உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார் என அன்பான விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு வரக்கூடிய சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா? ஆமேன்.